இதுவரைக்கும் ஆவலோடு எதிர்பார்த்த நம்ம முத்து சரவணேஸ்வருடைய அறக்கட்டளையிலிருந்து கொடுக்கக்கூடிய விருது இன்றைய தேதியில் முதல் விருது அகவையினுடைய தன்மையை பொறுத்து நமது பாசத்துக்குரிய தலைமை ஆசிரியர் சுகுமார் அவர்களுக்கு முதல் விருது கொடுக்கப்படுகிறது. அவர்கள் அதாவது தமிழ்நாட்டில் ஊர் கூடி திருவிழா என்ற ஒரு புது பெயரை ஏற்படுத்தி அவர் இருந்த அதாவது பெருங்குடியில் முதல் முதல் ஒரு ஆண்டு விழா நடத்துகிறார். பள்ளி ஆண்டு விழா. பள்ளி ஆண்டு விழான்னா பெரிய உயர்நிலை பள்ளியில் மைட்டங்கள் நடத்தக்கூடிய காட்டி ரொம்ப சிறப்பான ஊர், சின்ன ஊர். அந்த ஊர் பூரா தேர்ந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் அந்த விழா நடந்தது. ஊருக்கு பூராமே சாப்பாடு போட்டாங்க. இந்த ஊர் ஜனங்களுடைய ஒத்துழைப்பு அவ்வளோ. எங்கே இருந்து தெரியுமில்ல, அதாவது மெயின் ரோட்லேருந்து ஊர் வரைக்கும் பேனர் வச்சு அந்த ஊரே லைட்டு போட்டு அவ்வளோ சிறப்பான முறையில் அந்த ஊர் கூடி திருவிழா என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நடத்தினார்கள். அதுக்கடுத்து பணி மாறுதல் நிமித்தமாக இது கம்பரசம்பேட்டை வந்தாங்க. கம்பரசம்பேட்டையில் தமிழ்நாட்டில் முதல் முத காலை உணவு திட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அது ஐயா தான் முத முத ஆரம்பித்து அந்த பள்ளியை தான் தேர்ந்தெடுத்தா பாருங்க. அவர் ஆரம்பித்தா அந்த நிகழ்வுக்கு நான் போய் தலைமை தாங்கிறேன். அதுக்கு நான் போயிருக்கும்போது நான் அந்த சைஸ் எல்லாம் போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள சில இது நான் சொல்லக்கூடாது, அரசியல் தன்மை வந்துடும். அதாவது அங்கே உள்ளவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நகை போட்டிருக்காங்க. அதில் அந்த பரதேசி பையன் நானும் போயிருந்தேன். எனக்கு இந்த ஒரு குண்டு வண்டி தங்கம் கூட நான் போடுறதுக்கு விரும்ப மாட்டேன். காரணம் என்னன்னா, அந்த நிகழ்வு அவர் வரும்போது என் பக்கத்தில் வந்து உட்காரும்போது கூசி குறுகி கூனி குறுகி உட்கார்ந்தார். எனக்கு அது ஒரு இதுவாக தெரியல. காலை உணவு திட்டம் ஆரம்பிக்கிறோம், எல்லாரும் ஆரம்பிக்க போகிறோம், நானும் போய் ஆரம்பித்து வைக்கிறேன். கடைசியில் என்ன நிகழ்வுன்னா, இதுதான் இறைவனுடைய சக்திங்கிறது. புறப்படும்போது அவர் வந்து எனக்கு காரை திறந்துக்கிட்டு நிற்கிறார். அவரும் அவருடைய துணைவியார். இது எதுக்கு கிடைக்கிது மரியாதை? எளிமைக்கு கிடைக்கிற மரியாதை இருக்கு, வேறு எதுக்குமே கிடைக்காது. இல்லையா? அதில் சுகுமார் அவர்கள் நிறைய சிறந்த பணி அந்த ஊருக்கு செய்கிறாங்க. அந்த ஊர் ஆண்டு விழாவுக்கு நான் போயிருக்கேன். இந்த கிராமம் பூராமே மின்னொலியில் மின்னிருக்கு, சின்ன ஊர். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சனங்கள் பூரா வந்து அந்த ஆரம்ப பள்ளிக்கு ஒரு 5000 பேர் வர்றாங்கன்னா எப்படி இருக்கும்? ஊர் பூரா போகிறவங்க போகிற பூரா காலையில் சாயந்தரம் டிஃபனு என்னென்னமோ கொடுக்குறாரு. வரிசையாக ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. எப்படி இவங்க செய்ய முடியுது? ஒரு வேலை வச்சு இந்த பாசத்தினால அவர்கள் செஞ்சாங்கன்னு நான் நினச்சி பாராட்டினேன். அவர் இந்த வருஷம் நம்மளுடைய அறக்கட்டளை சார்பாக விருது கொடுக்குறோம். இந்த விருதை நமது பாசத்துக்குரிய புலவர் ராமதாஸ் ஐயா அவர்களும் எனது அன்பிற்கும் பெருமைக்குரிய ஜெய ஜெயராமன் அவர்களும் வி. கோவிந்தசாமி ஐயா அவர்களும் நம்ம நாவை சிவனார் அவர்களும் முன்னின்று இந்த விருதை அவர்களுக்கு கொடுக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி உங்களுடைய அனைவருடைய கரங்களுக்கு ஒப்ப வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிவமயம் திருச்சிற்றம்பலம். உண்மையும் நேர்மையும் சகோதரர்கள். ஸ்ரீ முத்து சரவணேஸ்வரர் அறக்கட்டளை, 49, சன்னதி வீதி, திருவானைக்காவல், திருச்சி 5. தாரமாய மாதராய் காணோர் பாகமாயினான், ஈரமாய புன்சடை ஏற்ற திங்கள் சூடினான், ஆரமாய மார்புடை ஆனைக்காவில் அண்ணலை வாரமாய் வணங்குவார் வல்வினைகள் மாயுமே. திருஞான சம்பந்தர். மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆணி திங்கள் 3ஆம் நாள் 17/6/2025 செவ்வாய்க்கிழமை எளிமை, எளிமை, பணிவு, தன்னலமில்லாத உழைப்பு, மாணவர்களிடம் கொண்டிருந்த அபரிமிதமான நட்பு, ஊரார் போற்றுகிற ஆசிரியராக தாம் பணிபுரிந்த பள்ளிகளில் எல்லாவற்றிலும் பள்ளி ஆண்டு விழாவை ஊர் கூடி திருவிழா என்ற புதுமையை புகுத்தி மிக பெரிய விழாவாக நடத்தி சிறப்பு பெற்ற பாசமிகு ஆசிரியர் திரு ரா. சுகுமார் ராமகிருஷ்ணன் MA BEd அவர்களின் 22 வருட சேவையை பாராட்டி திருவருட்கருணையினால் ஸ்ரீ முத்து சரவணேஸ்வரர் 26ஆம் ஆண்டு குரு பூஜையில் கல்வி சேவை செம்மல், கல்வி சேவை செம்மல், கல்வி சேவை செம்மல் என்ற சிறப்பு பட்டத்தை வழங்கியும் பணமுடிப்பு கொடுத்தும் சால்வை போற்றியும் சிறப்பு செய்வதில் பெருமை கொள்கிறோம். நிறுவனர் ஐயா அவர்கள், முத்து சரவணேஸ்வரர் இல்லம், சன்னதி வீதி, திருவானைக்காவல். கல்வி சேவை செம்மல், கல்வி சேவை செம்மல், கல்வி சேவை செம்மல்.
ஐயா, ஏன் நில்லுங்க, திரும்பி நில்லுங்க. ஐயா நில்லுங்க, முதல்ல ஒரு படம் எடுத்துக்கலாம்.
ஐயா, இங்கே பாருங்க.
அப்படியே இருங்க.
இந்த
ஒரு நிமிஷம், ஐயா நிற்கிறாங்க. அப்படியே இருங்க.
ஜி, வாங்க. சார், இங்கே பாருங்க.
நீங்கள் போங்க, நிற்கிறீங்களா?